Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அரசு நிதானமாக சரியாக செயல்பட்டு வருவதாக திராவிட கழக தலைவர் கி வீரமணி தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தில் நடைபெற்ற திராவிடர் கழக பொதுக்குழு கூட்டத்தில் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இப்ப ஆம்ஸ்ட்ராங் வழக்கு ஒன்னே போதுமே. அந்த வழக்குல வந்து அவங்க எத்தனை பேரை எடுத்திருக்காங்க, என்னென்ன கோணத்தில் எடுத்திருக்காங்கன்னா, எப்படி எப்படி பிளான் பண்ணி இருக்கிறாங்கிறத நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு பக்கம் வழக்கறிஞர்கள், இன்னொரு பக்கம் மற்றவர்கள் அப்படின்னு அதுல அந்த சட்ட சிக்கல்களை இழுக்க இழுக்க வந்திருக்கு. ஆகவேதான் சட்டம் ஒழுங்கு என்பதில் அவர்கள் கொஞ்சம் கூட சமாதானப்படுத்திக் கொள்ளவில்லை. என்ன வேகமா செய்யணுமோ அதை அத்தனையும் செய்து கொண்டுதான் இருக்கு. ஆனா இங்கே சட்டம் ஒழுங்கு பேசுறவங்க டெல்லியில என்னாச்சு அல்லது உத்தரப்பிரதேசல என்னாச்சு, பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்கட்டும். அதுல அவர்களுக்கு புரிந்து கொண்டா இங்க தாராளமா தெரியும். எனவேதான் இது வீண் பழி சுமத்துவதற்கு பேசுவதற்கு ஒன்றுமில்லைங்கிறவர்கள் வாயை மென்று கொண்டிருக்கிறார்கள்.